அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்ச் மாதம் வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று varahi அன்னைட்ட இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். அடுத்த வருகின்ற வளர்பிறை பஞ்சமிக்குள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல செய்தி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் varahi அன்னைட்ட சரணாகதி அடைந்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு பெண்ணிற்கு தாய்மை என்பதுதான் ஒரு வரம், அதுதான் முழுமை அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறாங்க அந்த காலத்துலேருந்து. அது எல்லாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு தாமதம் ஆகும். அப்படி சில பேருக்கு தாமதம் ஆகும்போது நம்மளுடைய வழிபாடு, கடவுளுடைய வழிபாடு நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு குழந்தை பாக்கியம் என்பது நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும், ஒரு சில பேருக்கு தாமதமாகும். பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும், ஒரு சூழ்நிலை காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய கிரகங்கள் பிரச்சனை, குடும்பத்தில் ஜாதகத்தில் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை, தோஷங்கள், இப்படிங்கிற ஒரு சில பிரச்சனைகளாலே குழந்தை தாமதமாக பிறக்கும். அத்தனை பிரச்சனையும் நமக்கு தாண்டி ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னா கடவுள் நினைத்தால் மட்டுமே முடியும். கடவுள் அருள் இருந்தால் மட்டுமே தான் அத்தனையும் நம்ம சரி பண்ணி நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க முடியும். அப்படி கிடைப்பதற்காக நம்ம நம்முடைய குலதெய்வத்தை முக்கியமாக ரொம்ப வணங்க வேண்டியது நம்மளுடைய குலதெய்வம். ஏனென்றால் அவங்க தான் நமக்கு வம்சத்தை உருவாக்கி கொடுக்கிறது. நமக்கு குழந்தை பாக்கியம் குலதெய்வம் அருள் இருந்தால் மட்டுமே தான் நமக்கு திருமணம் ஆன உடனே சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வம் ரொம்ப முக்கியம். நீங்கள் அன்றாட உங்கள் குலதெய்வத்திட்ட எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் நீங்கள் கேட்டாலே நிச்சயமாக அது கிடைக்கும். பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் நம்ம குலதெய்வம் நமக்கு மிக மிக முக்கியம். எப்படி நம்ம குலதெய்வம் நமக்காக அவங்க வாழ்கிறாங்களோ அதே போல் தான் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் நமக்காக அவங்க எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பாங்க. நம்மளுடைய பக்தி நம்மளை நம்பி கேட்குறா அப்படிங்கிறதுக்காகவே நம்மளுடைய வேண்டுதல் அம்பாள் நிறைவேற்றி வைப்பாங்க. அதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும், நிச்சயமாக பிறக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல மனதார நம்பணும். எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் வரலையே, குழந்தை பிறக்கலையே அப்படிங்கிறத நினச்சி முதல்ல கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 வருடம், 5 வருடம், 10 வருடம், 15 வருடம் ஆகுறது தான் மிகவும் கொடுமையானது. ஏன்னா அவங்க மிகவும் கஷ்டம், அவங்களுக்கு தான் மனசளவு பார்த்திங்கன்னா அவங்க உடஞ்சி போயிடுவாங்க. ஏன்னா ஒரு 2-3 வருடத்திலே பார்த்தீங்கன்னா மனசு வேதனைப்படும். ஏன்னா அவங்க வேதனைப்படுறதை விட சுற்றி இருப்பவர்கள், சொந்தக்காரங்கள், கூட பிறந்தவர்கள், கூட இருப்பவர்கள், அக்கம் பக்கத்தினர் அனைத்து பேருமே பார்த்தீங்கன்னா வேதனைப்படுத்தி விட்டுருவாங்க. இன்னமும் குழந்தை பிறக்கலையா, குழந்தை இல்லையா, இல்லைன்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், இல்லைன்னா இந்த கோயிலுக்கு போங்க, அந்த மாதிரி நிறைய சொல்லி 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 ஒரு மனசை வந்து புண்படுத்திடுவாங்க. குழந்தை பிறக்கலை, திருமணம் ஆகலை அப்படின்னா அவங்கள மாதிரி யாரும் வந்து வேதனையே பட முடியாது. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து கஷ்டப்படுத்தி விட்டுருவாங்க, உறவினர் கஷ்டப்படுத்தி விட்டுருவாங்க. அந்த கவலையெல்லாம் நம்ம முதல்ல வந்து படக்கூடாது, பாசிட்டிவாக இருக்கணும். இப்போ ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் முதல்ல பாசிட்டிவாக மாறினா மட்டும்தான் அது வந்து சீக்கிரமாக பிறக்கும். கடவுளுடைய நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகவே இருக்க வேண்டும். உங்களுடைய குலசாமியை நீங்கள் நம்பணும், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நம்பணும். கட்டாயமாக எனக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனதார நம்பணும். அப்படி நம்பும்போது உங்களுடைய நம்பிக்கை வந்து வீணாகாது. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாங்க. இந்த march valarpirai panchami தினத்தன்று நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை அன்று நமக்கு வந்து வருகின்றது மிகவும் சிறப்பான நாள். இந்த வியாழக்கிழமை அன்று வருவதனால் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக, குழந்தைங்களுக்காக, குழந்தை ஆரோக்கியத்திற்காக நம்ம வழிபாடு செய்வது 100% நமக்கு வெற்றியை கொடுக்கும். வியாழக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேலே varahi அன்னை படம் இருக்குது, சிலை இருக்குன்னா அந்த படத்தையோ அல்லது சிலையோ நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. இல்லை படம் எதுவும் இல்லை அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வமான மற்ற படங்கள் ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முருகனுடைய படத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா முருகனும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்தை அவர் கொடுப்பாரு. சஷ்டி நாள் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது நமக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும். இதெல்லாம் நீங்கள் நம்பணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு நெருங்க. நானே நிறையா பேற்ற கேள்விப்பட்டிருக்கேன், முருகன் தான் எனக்கு குழந்தை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நிறையா பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் முருகனையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். varahi அன்னை படத்தை எடுத்து வச்சு நீங்கள் செவ்வரளி மலர்கள் அல்லது மல்லிகை மலர்கள் என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துட்டு நமக்கு வந்து ஷாப்பில் வந்து பாலாடை அப்படிங்கிறது கிடைக்கும். பாலாடை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு நம்ம வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து சங்குன்னு நம்ம சொல்லுவோம். அதில் தான் பால் ஊற்றி நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்போம். டானிக்கு ஏதாவது இருந்தாலும் அதில் ஊற்றி ஊற்றி தான் நம்ம கொடுப்போம் குழந்தைங்களுக்கு, பச்சை குழந்தைங்களுக்கு. அந்த பாலாடை அப்படிங்கிறது நமக்கு கடையில் கிடைக்கும். அது எதுவாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. சில்வர்லேயும் சரி, அலுமினியத்தில் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பித்தளையில் கிடச்சிச்சின்னா பித்தளையில் கூட வாங்கிக்கோங்க. அது கிடைக்கிறத நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் அகல் விளக்கிலே தீபம் ஏற்றி வைத்துட்டு இந்த பாலாடை வாங்கி பாதத்தில், சுவாமி பாதத்தில் வச்சுருங்க. முருகன் பாதமாக இருக்கலாம், அல்லது varahi அன்னை படம் இருந்தால் varahi அன்னை பாதமாக இருக்கலாம். வச்சிடுங்க. முழு நம்பிக்கையோட எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் தாயே அப்படிங்கிறத நம்பிக்கையுடன் வச்சிருங்க. நிச்சயமாக உங்களுக்கு 100% குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த பாலாடலே நம்ம தீபம் ஏற்றி வைத்தும் வழிபாடு செய்யலாம். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியால் தீபம் ஏற்றி வைத்து ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து இரண்டு விதமாகவும் வழிபாடு செய்யலாம். ஒன்று, நீங்கள் அதில் விளக்கேற்றி வைக்கலாம். அல்லது நீங்கள் அகல் விளக்கில் விளக்கேற்றி வைத்துட்டு அந்த பாலாடை வாங்கி நீங்கள் வந்து ஒரு தாம்பலத்தட்டுக்கு மேலே அதை வச்சு நீங்கள் வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறத மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு கண்ணீரோடே கேளுங்க. எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் தாயே, எனக்கு வந்து என்னை கேட்டு கேட்டு நிறைய பேர் கஷ்டப்படுத்துகிறாங்க, அதிலிருந்து நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிறத நம்பிக்கையுடன் கேளுங்க. நிச்சயமாக அடுத்த வளர்பிறை பஞ்சமிக்குள் உங்கள் குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருமே அந்த மாதவிடாய் ஆகும்போது குழந்தைக்காக நிறைய பேர் ஏங்கி பார்த்தவங்களாம் ஏராளம். மாதவிடாய் ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பேர் கவலைப்படுறதை நானே கண்கூடாக பார்த்துருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த வளர்பிறை பஞ்சமிக்கு வந்து varahi அன்னைட்ட மனதார பிரார்த்தனை செய்துட்டு பூஜை பண்ணிவிட்டு வைங்க. அடுத்த பஞ்சமிக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். நிச்சயமாக அது உங்களால் உணர முடியும். நம்பிக்கை தாங்க இதுக்கு. ஏன்னா குழந்தைங்கிறது நம்மளுடைய கையில் இல்லை, இறைவனுடைய கையில் தான் இருக்குது. இறைவன் கொடுக்கும்போது யாராலையும் தடுக்க முடியாது. இறைவன் நினைத்தால் நமக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. நிச்சயமாக 100% குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லாதவர்களிடம் போயிட்டு யாருமே பார்த்தீங்கன்னா அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. இதில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இருக்கும். குழந்தை இல்லை, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு குழந்தை இல்லையான்னு மட்டும் யாருமே கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த வார்த்தை அவங்கள போட்டு மிகவும் காயப்படுத்தும். அதனால் வந்து நம்ம யார்கிட்டையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம பாசிட்டிவாக சொல்லணும். அப்படி சொல்ல முடியலையா அமைதியாக இருந்துக்கோங்க. நெகட்டிவாக எதுவுமே சொல்லாதீங்க. இந்த ஹாஸ்பிட்டல் போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்ட்டு மட்டும் நெகட்டிவாக எதுவுமே சொல்லக்கூடாது. அவங்க மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படின்னு அவங்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ஈஸியாக சுற்றி இருக்கிறவங்க வந்து அவங்கள கஷ்டப்படுத்திடலாம். ஆனால் அந்த கஷ்டத்தை அவங்களால தாங்கவே முடியாது. அதனால் நம்ம யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாது. யாருமே வேணும்னு குழந்தை பெற்றுக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய உடல் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒன்று வந்து அவங்களுக்கு இருக்கலாம், ஏதாவது பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் இருக்கலாம், ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்தினால தான் அவங்களுக்கு குழந்தை பேர் வந்து கொஞ்சம் தள்ளி போகும், தாமதமாகுமே தவிர அவங்கள போட்டு நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் வந்து அதிகமாக கஷ்டப்படுத்துகிறாங்க, அதிகமாக தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பக்கம் பக்கத்தினர் நிறையா நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். யாரையும் வந்து நம்ம வந்து இந்த விஷயத்தில் மட்டும் கவலைப்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம அதில் வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா அதற்கான பாவத்தை நிச்சயமாக கடவுள் வந்து நமக்கு கொடுக்கத்தான் செய்வாங்க. ஏன்னா எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இறைவன் அருளால் தான் நடக்கும். நம்மளுடைய இஷ்டத்திற்கு வந்து அவங்களை கிண்டல் பண்ணுறதோ கேலி பண்ணுறதோ, ஒரு ஃபங்க்ஷன்னா அப்படின்னா அவங்கள வந்து கூப்பிட்றது கிடையாது. குழந்தை இல்லை அப்படிங்கிறது கூப்பிட்றது கிடையாது. இல்லைன்னா கணவன் இல்லை அப்படின்னா அவங்கள கூப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நம்ம பண்ணுறத இறைவன் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அவருக்கு வந்து நம்மளால் பதில் சொல்லவே. அதனால் நம்பிக்கையுடன் இருங்க. எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயமாக பிறக்கும். நம்பிக்கையுடன் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். எளிமையான வழிபாடு தான். உங்களால் நல்ல ஒரு பலன் வந்து காண முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் தகவலை சந்திக்கிறேன்.